நீதிமொழிகள் 28 அதிகாரம் 14 வசனம் வாசிப்பீர்களான, எப்பொழுதும் பயப்படுற மனுஷன் பாக்கியம். எப்பொழுதும் பயப்பட முடியுமா? இல்ல வேத வசனத்துக்கு எப்பவும் நடுங்க முடியுமா? முடியும். தேவன் ஒரு கூட்டத்தார வச்சிருக்கிறார். காலா காலங்கள் தோறும் ஒரு கூட்டம் இருக்குது. தேவனுக்கு எப்பொழுதும் நடுங்கக்கூடிய ஜனங்கள். எஸ்றாவின் புஸ்தகம் 9 அதிகாரம் 4 வசனமும் 10 அதிகாரம் 3 வசனமும் வாசிங்க.
அப்பொழுது சிறையிருப்பிலிருந்து வந்தவருடைய குற்றத்தின் நிமித்தம் இஸ்ரவேலுடைய தேவனின் வார்த்தைகளுக்கு நடுங்குகிற யாவரும் என்னோட கூடிக்கொண்டார்கள்.
பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தேவன் வச்சிருப்பார். ஆண்டவரே ஆண்டவரே ஒரு கூட்ட ஜனங்கள் இருப்பாங்க. காண்கிற உலகத்தை நம்பவே மாட்டாங்க. இதெல்லாம் மாய, ஆடம்பரம், சொகுசு, எல்லாம் புகழ், பெயர், எல்லாம் அறியணும், அறிவு, இது எல்லாம் மாயன்னு அவங்களுக்கு தெரியும். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்திலேயே தேவனுக்கு பயப்படக்கூடிய ஜனங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு நடுங்கக்கூடிய ஜனங்கள் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் கூடி கொண்டாங்க. இஸ்ரவேலருடைய தேவனின் வார்த்தைகளுக்கு நடுங்கிற யாவர், ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. இந்த காலகட்டத்திலே உண்டு. எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் தேவன் போதும், எனக்கு அவர் சித்தம் போதும், வார்த்தைக்கு நடுங்கி வாழ்கிற ஜனங்கள் உண்டு. அவங்கள நோக்கி பார்ப்பாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கிருபை தாங்கி கொண்டு போயிட்டே இருக்கும். நெகேமியான் புஸ்தகம் 8 அதிகாரம் 9 வசனம் வாசிங்க.
ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால்
போதும். பாருங்க, ஜனங்கள் இருக்கிறாங்க. வேத வசனத்தை எல்லாருக்கும் முன்பாக வாசிக்கும் போது ஜனங்கள் நடுங்குறாங்க, அழுறாங்க. இப்ப எப்படி என்ன வசனம் எடுத்து வாசித்தாலும் கல்லு மாதிரிதான் இருப்போம். நடுக்கமும் கிடையாது, அழுகையும் கிடையாது, அதை குறித்து தானே பயமும் கிடையாது. இந்த வசனம் இப்படி சொல்லுதே, என் வாழ்க்கை அதன்படி இல்லையேங்கிறதான அந்த நடுக்கம் பிடிக்கல. காரணம் என்ன? சாத்தான் ரெண்டத்தனையா ஒவ்வொரு இருதயத்தையும் வஞ்சிச்சு வச்சிருக்கான். சுய புத்தியை சார்ந்து இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் மேல போயிடலான்னு ஒரு எண்ணம் முடியாது. பாருங்க, வேத வசனம் சொல்றதுபடி நீங்க கீழ்ப்படிஞ்சா மட்டும்தான் முடியும். 119வது சங்கீதம் 120 161 வசனங்களை வாசிங்க. அங்க சங்கீதக்காரன் நான் வேதத்துக்கு பயப்படக்கூடியவன் என்று சொல்லப்பட்டிருக்கு.
உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது.
வாசிங்க. சின்ன ஒரு தவறு வந்துட்டா ஆண்டவரே அடிச்சிருவாரோங்கிற ஒரு பயம் உண்டாகுது, நடுங்குறாங்க. உடனே தேவ சமூகத்துக்கு வருவாங்க, அழுவாங்க, புலம்புவாங்க, கண்ணீர் அடிப்பாங்க, சமாதானத்தோட திரும்பி போவாங்க. எவ்வளவோ ஜனங்கள் அப்படி இருக்கிறாங்க தெரியுமா? உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிக்கிறது, உம்முடைய வார்த்தைகளுக்கு நான் பயப்படுகிறேன் இருக்கு. வாசிங்க.
ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்திற்கே பயப்படுகிறது.
பாருங்க, ஆனாலும் அந்த வசனத்துக்கு பயப்படுகிறது, அதுதான் என் அனுபவம். அந்த காலத்திலேயே ஜனங்கள் இருக்கிறாங்க, இன்னும் இருப்பாங்க, ஒரு சில ஜனங்கள் இருப்பாங்க, மீதியெல்லாம் நிமிர்ந்து ஒரு போக்கு இருக்கு. ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்துக்கு பயப்படு. அந்த பயப்படுற பயம் இருக்கும்போது ஒரு சின்ன குறை, ஒரு சின்ன குற்றம் ஜீவியத்துல வந்த உடனே ஐயோ வந்துட்டே என்று இருப்பார். 2 நாளாகமம் 34 அதிகாரம் 19 21 வசனங்களை வாசிங்க. அங்க யோசியா என்கிறதான ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்படும். 8 வயசுல ராஜாவாகிற மனுஷன். அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில திடீரென்று நியாயப்பிரமாண புஸ்தகம், நியாயப்பிரமாண புஸ்தகம்னு அப்போ உள்ளவங்களுக்கு அதுதான் வேதம். அந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் தேவாலயத்திலே காணாம போயிட்டு. இப்போ இந்த யோசியாவுடைய காலத்துல இதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கும் போது அவருக்கு முன்னாடி வாசிக்கும் போது அந்த மனுஷன் நடுங்கிறார். உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க, குடும்பத்துல எல்லா பாவமும் உண்டு, வீட்டாட்ட எல்லா பாவமும் உண்டு, எல்லாத்தையும் வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யறோம்? நானும் கிறிஸ்தவன் சொல்லி தேவ சமூகத்துக்கு வாரீங்க. வாசிங்க.
நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை ராஜா கேட்டபோது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு,
பாருங்க, அந்த வார்த்தைகள் கேட்ட உடனேயே பயப்படுறாங்க. ஐயோ, இந்த வசனங்களின்படி என் வாழ்க்கை இல்ல. 21 வசனம் கடைசி பாகம் வாசிங்க.
இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற எல்லாவற்றின்படியையும் செய்யும்படிக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய பிதாக்கள் கை கொள்ளாதே போனபடியினால் நம்மேல் மூண்ட கர்த்தருடைய உக்கிரம் பெரியதென்றான்.
பாருங்க, தேவனுடைய கோபம் பெருசா இருக்கு. இதை அறிஞ்ச உடனே அந்த ராஜா என்ன பண்ணார் தெரியுமா? தேவனுக்கு முன்பாக நான் ஒண்ணும் கிடையாது, சாதாரண மண் என்பதை உணர்ந்து வஸ்திரத்தை கிழிக்கிறான். நாட்டை நடத்துறதெல்லாம் ரெண்டாவது காரியம், செழிப்பெல்லாம் ரெண்டாவது பார்க்கலாம். முதல் காரியம் ஆவிக்குரிய சீர்திருத்தம் உண்டாகணும். இங்க மெய்யான தேவனை மட்டும்தான் ஆராதிக்கணும் சொன்னார். அதுதான் உண்மையான நடுக்கம். நமக்கு சுவிசேஷம் கேட்கும் போது, வேத வசனத்தை வாசிக்கும் போது டக்குன்னு ஒரு சின்ன ஒரு உணர்வு இருக்கும். ஆனா அடுத்த கட்டம் அந்த நடுக்கம் பிடிக்கல, அதனால என்ன செய்ய மாட்டோம், திருந்த வேண்டிய காரியங்களை திருந்த மாட்டோம். ஆவிக்குரிய அனுபவம் கிடையாது. ரெண்டத்தினே கெட்டு போயிருக்கிறீங்க.